ஹாய், இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா என்னோடய பூர்வீக வீட்டுக்கு தான் நான் வந்திருக்கேன். அங்கே நிறைய செடியெலாம் வச்சுருந்தோம், மரம்லாம் வந்து வச்சுருந்தோம். இப்போது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெட்டியாச்சு. ஒரே ஒரு முருங்கை மரம் தான் இருக்குது இப்போது. அது வந்து நாங்கள் வாடகைக்கு விட்டுருக்கோங்க. அதை பார்த்துக்கிட்டு பத்திரம் படுத்திட்டு வந்தாங்க. நிறைய முருங்கைக்காய் காய்ச்சி இருந்துச்சு. சரி, அது ஈவினிங் டைமில் போய் பறிச்சுட்டு வரலான்ட்டு போயிருந்தோம். நிறைய முருங்கைக்காய் காய்ச்சிருந்தது. கொஞ்சம் வீட்டுக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச தெரிஞ்சவங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கலான்ட்டு பறிச்சுட்டு வந்திருந்தோம். இந்த நேரத்தில் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம பிறந்தது வளர்ந்தது எப்படி இருந்தோம் எப்படி வாழ்ந்தோம் அப்படின்ட்டு நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். பழசு என்றைக்குமே மறக்கவே மாட்டேன். என் பிள்ளைங்கக்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது என் பொண்ணுக்கிட்ட சொல்லும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கேட்பா. நான் இங்கே தான் வந்து ஸ்கூல் படித்தேன், ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு நடந்து வருவேன். இந்த விஷயம்லாம் என் என் பொண்ணுக்கிட்ட நான் சொல்லுவேன். அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, அத்தை எல்லாரும் சேர்ந்து இருந்தோம். நம்ம எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் பழசெல்லாம் மறக்கவே கூடாது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. கெட்ட விஷயமும் சில சமயம் நம்ம முன்னேறத்துக்கு ஒரு இது ஒரு எடுத்துக்காட்டாகவே அமையும் நம்மளுக்கு. அதனால் எப்போவுமே பழசு மறக்காதீங்க. உங்கள் பிள்ளைங்கிட்டலேயும் நம்ம வாழ்ந்தது எப்படின்னு சொல்லுங்கள்.